பிஸ்னஸ் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு சின்ன கனவு இருக்கும். நாங்க சிறப்பா தயாரிக்கக்கூடிய, தரமா தயாரிக்கக்கூடிய எங்களுடைய ப்ராடக்ட் ஒரு நாள் வந்துட்டு வெளிநாடுகளுக்கு சப்ளை ஆகணும், it means export ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரி ஆசைப்படுறப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எங்களுக்கு இந்தியாவில சிறப்பா இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எங்க ஊருக்கு வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு விருப்பப்படுறதுக்கு நிறையவே உரிமை இருக்கு, கரெக்டுங்களா? அந்த மாதிரி அவங்க விருப்பப்படுறப்போ இந்த ப்ராடக்ட்லாம் எங்களுக்கு எடுத்து கொடுக்கறது யாரு அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த மாதிரி காலகட்டத்துல எங்களுடைய நிறுவனம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேனியில் எஸ்டி எக்ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு உருவாக்கி செயல்பட்டு வருகிறோம் அப்படின்னு சொல்றார் மிஸ்டர் திலீப் பாபு. எங்க நிறுவனம் செய்யக்கூடிய சேவை என்னன்னு பாத்தீங்கன்னா, வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நம் இந்திய மக்கள் அவங்க கேட்கக்கூடிய அந்த ப்ராடக்ட் என்ன தரத்தில் வேணும், என்ன மாதிரியான கண்டிஷன்ஸ்ல வேணும் அப்படின்றத நாங்க கேட்டு அந்த ஆர்டரின் பேர்ல இங்கிருந்து நம்ம அங்க எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றார். இது வந்துட்டு கடந்த இரண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இப்போ வரைக்கும் ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்துட்டு நாங்க ஏன் இம்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற எண்ணத்திலும் இங்க கேட்கக்கூடிய நம்முடைய நண்பர்களுக்கு தேவையான ப்ராடக்டை அங்கிருந்து இம்போர்ட்டும் பண்ணி கொடுக்குறோம். அப்போ எக்ஸ்போர்ட்டும் பண்றோம், இம்போர்ட்டும் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றார் மிஸ்டர் திலீப் பாபு. இப்போ நீங்க தயாரிக்கக்கூடிய ப்ராடக்ட் எந்த விதத்துல இருந்தாதான் எக்ஸ்போர்ட் பண்ண முடியும், ஆஹ் அப்போ நீங்க எப்படி நீங்க அதை உறுதிப்படுத்திக்கணும் அப்படின்னு பல விஷயங்கள் இந்த காணொலியில சொல்லியிருக்கார். கடைசியா எங்களுடைய மீட்டிங்ல கலந்துகிட்ட பிறகு எங்களுக்கு பெரிய அளவுக்கு வளர்ச்சி கிடைச்சிருக்கிறது, நிறைய ஆர்டர்ஸும் கிடைச்சிருக்கிறது அப்படின்ற விஷயங்களையும் இந்த காணொலியிலே சொல்லியிருக்கிறார். அதனால இந்த காணொலியை நீங்க முழுமையா பார்க்குறப்போ ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குன்றதை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். என்னோட பேர் பியாரி லால், பிபிஎன்ல இருந்து பேசுறேன். வாங்க பார்க்கலாம்.
எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் திலீப் பாபு. எங்களுடைய நிறுவனம் பேர் வந்து எஸ்டி எக்ஸ்போர்ட்ஸ். நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து எஸ்டி எக்ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தை தேனியில் நடத்திட்டு வர்றோம். இந்த கம்பெனி ஆரம்பித்தது வந்து முழுக்க முழுக்க எக்ஸ்போர்ட் சார்ந்த ஒரு நிறுவனம். இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்தியாவில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வந்து நம்ம வெளிநாடுகளில் கேட்குற என்கொயரி வரக்கூடிய பொருட்களுக்கு நாங்கள் அதை சோர்ஸ் பண்ணி ப்ரொக்யூர் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். அதாவது எந்த விதமான உற்பத்தியும் கிடையாது. நாங்கள் எந்த விதமான ஸ்டாக்கிங்கும் எடுத்து வச்சுக்க மாட்டோம். எந்த என்கொயரிஸ் எங்களுக்கு வருதோ, ஒரு உதாரணத்துக்கு எங்களுக்கு ஒரு உளுந்தம் பருப்பு எங்களுக்கு ஒரு கண்டெய்னர் வேணும் அப்படின்னு எங்களுக்கு ஒரு என்கொயரி கிடைக்குது அப்படின்னா அந்த என்கொயரியை நாங்கள் தேடி பார்த்து சவுத் இந்தியாவிலையோ இல்லை நார்த் இந்தியாவிலையோ நாங்கள் அதை ப்ரொக்யூர் பண்ணி அதை இங்கேருந்து அவங்களுக்கு கேட்குற மாதிரி பேக்கிங் பண்ணி நாங்கள் அதை பாலிஷிங்கோ இல்லாட்டி நான் பாலிஷிங்கோ எப்படி கேட்குறாங்கன்ற அந்த கிரேடு பிரித்து ஃபஸ்ட்டு சாம்பிள் சென்ட் பண்ணி அந்த சாம்பிள் அப்ரூவல் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அதை எக்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதான் எங்களுடைய நிறுவனம்.
செய்யக்கூடிய ஒரு பணி எஸ்டி எக்ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற நிறுவனம். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆரம்பித்தோம். ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து எங்களுக்கு வந்து மாலத்தீவில் சொந்தமாக ரெண்டு கம்பெனி இருக்குது. துபாயில் விபிவி வேர்ல்ட் ட்ரேடிங் சொல்லி எங்களுக்கு சொந்தமாக ஒரு கம்பெனி இருக்குது. ஸோ கம்ப்ளீட்டாகவே நாங்கள் எக்ஸ்போர்ட் பேஸ் பண்ணி ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னோம்னா ஹோல்சேல் ரீட்டைல் சம்மந்தப்பட்ட பொருட்கள், வீட்டுக்கு உப வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அப்புறம் மறுபடி கன்ஸ்ட்ரக்ஷன் தேவையான எல்லா equipment, machineries, electrical items, kitchen equipment, அந்த மாதிரி என்ன பொருள் உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த பொருளை வந்து நாங்கள் இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். இது மட்டும் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து நாங்கள் வெளிநாடுகள்லேருந்து இந்தியாவுக்கு இம்போர்ட் பண்ணுற வேலையும் ஆரம்பித்தோம். அதாவது ஒரு உதாரணத்துக்கு சைனாவில் இருக்கக்கூடிய பொருளோ இல்லை தாய்லாந்தில் இருக்கக்கூடிய பொருளோ சிங்கப்பூர் மலேசியாவில் கிடைக்கக்கூடிய ஒரு சில பொருட்களோ உங்களுக்கு தேவைப்படுது, ஆனால் இந்த பொருளோட விலை நல்லா இருக்குது, ஆனால் எங்களுக்கு கொண்டு வர தெரில, நாங்கள் மொத்தமே ரெண்டே ரெண்டு ப்ராடக்ட் வாங்குறோம், அது எப்படி எங்களுக்கு அங்கேருந்து இங்கே கொண்டு வரதுன்னு தெரில அப்படின்னு இருக்கக்கூடிய உங்களுடைய சந்தேகமான பொருட்கள் எல்லாத்தையும் நாங்கள் வெளிநாடுகள்லேருந்து எங்கள் கம்பெனி பேர்லேயே உங்களுக்கு இறக்கி கிளியர் பண்ணி உங்கள் டோர் ஸ்டெப் டெலிவரி வரைக்கும் நாங்கள் பார்த்து கொடுக்குறோம். ஒரு பொருளை வந்து உங்களுக்கு இங்கேருந்து வெளிநாடுகளுக்கு அனுப்புறதுக்கும் அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்க பொருளை உங்களுக்கு இங்கே கொண்டு வந்து கொடுக்குற வசதிகளையும் எங்கள் கம்பெனி மூலமாக நாங்கள் செஞ்சு தர்றோம். இப்போ இந்த இந்த BusinessPannalam மீட்டிங்க்கு வந்து இதனோட செகண்ட் மீட்டிங். நான் ஃபர்ஸ்ட் மீட்டிங் வந்து இதே மாதிரி நான் பேசிட்டு போயிருந்தோம். எங்களுக்கு நிறைய டெலிகால்ஸ், நிறையா பேர் எங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி எங்ககிட்ட என்கொயரிஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. நிறையா பேர் எங்களுக்கு என்ன பிஸ்னஸ் பண்ணலாம்னு சொல்லி எங்களுக்கு ஐடியா பண்ணுங்க, நான் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன் அப்படின்லாம் கேட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் நிறைய பேர் கைட் பண்ணோம், எக்ஸ்போர்ட் பற்றி சொல்லிக் கொடுத்தோம், செஞ்சோம். இதில் எங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு மூணு கண்ட்ரீஸ் நாங்கள் ச சப்ளை பண்ணிட்டு இருக்கிறப்ப எங்களுக்கு நாலாவதாக சவுதியில் எங்களுக்கு எங்களுக்கு ஆர்டர் கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. ஸ்ரீலங்காலேருந்து எங்களுக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நாங்கள் துபாய்க்கு நாங்கள் வந்து சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து இந்த BusinessPannalam வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அதான் எங்களுக்கு புதுசாக வந்து கஸ்டமர்ஸ் ஃப்ரம் அதர் கண்ட்ரீஸ் கிடைச்சாங்க. நாங்கள் ஒரு container of grocery order supply பண்ணியிருக்கோம், ஒரு கண்டெய்னர் ஆஃப் மில்லட்ஸ் நாங்கள் சப்ளை பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து ஒரு பதினஞ்சு புது ஸ்டோர்ஸ்க்கு வந்து நாங்கள் சப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த business meeting அப்புறம் ஆல்மோஸ்ட் எங்களுக்கு வந்து ஒரு fifteen to eighteen lakhs of business எங்களுக்கு இது மூலமாக கிடச்சிருக்கு. இது எப்படி இது எப்படி நடந்துச்சு அப்படின்னோம்னா, ஒரு சாதாரண ஒரு டிரைவர் எங்களுக்கு துபாயிலேருந்து பார்த்து எங்களுக்கு கால் பண்ணுறா. அப்படி எனக்கு இந்த மாதிரி நான் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஒரு டிரைவராக இருக்கேன், எனக்கு இதே இது வந்து ஒரு பார்ட் டைமாக எனக்கு அங்கே ஒரு வேலை பார்க்கணும்னு ஆசை இருக்குது, என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கேட்டா அப்படி. அப்போ நாங்கள் துபாயில் இருக்கக்கூடிய ஒரு சில ஏரியாக்களை சொல்லி இங்கே இருக்கக்கூடிய என்கொயரிஸ் ஏதாவது இருந்தால் பார்த்து சொல்லுங்க அப்படின்னோம். அவராக நேராக போய் அங்கே இருக்கக்கூடிய ஆர்டர்களை செக் பண்ணி இந்தந்த பொருள் கேட்குறாங்க, இதெல்லாம் நம்ம செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட கூப்பிட்டு கேட்டாங்க. நாங்கள் அவங்க கூட ஒரு டைஅப் பண்ணிட்டு பேசி அதுக்கப்புறம் நாங்கள் அவங்க கேட்கக்கூடிய பொருட்களுக்கு சாம்பிள் அனுப்பி வச்சு அது அப்ரூவ் ஆகி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டெய்னர் ஆஃப் பொருள் வந்து நாங்கள் உங்களுக்கு சப்ளை பண்ணுற அளவுக்கு அந்த பர்சன் வந்து எங்களுக்கு வளர்த்து கொடுத்தாங்க. ஸோ இது வந்து ஒரு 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 கால் பேசுகிறதன் மூலமாக கிடைக்கிது அப்படிங்கிறத விட ஒரு சின்ன கதை ஒன்று சொல்லிட்டு சொல்கிறேன் நான். ஒரு வீட்டில் வந்து பூனை வளர்த்தாங்க. அந்த பூனை சாரி ஒரு வீட்டில் வந்து எலி தொல்லையாக இருந்துச்சு. அந்த எலி தொல்லைக்கு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா ஃப்ரெண்டு கிட்ட கேட்கும்போது ஒரு பூனை வளங்க, எலி தொல்லையெல்லாம் போயிடும் அப்படின்னாங்க. இவர் என்ன பண்ணார், ஆசைக்கு நல்ல ஒரு காஸ்ட்லியான ஒரு பூனையை வாங்கிட்டு வந்து அந்த பூனைக்கு நல்ல ட்ரெ ட்ரெஸ்ஸஸ்லாம் போட்டு விட்டு அதுக்கு நல்லா தலானிலாம் வச்சு வேலை வேலைக்கு சாப்பாடு போட்டார். கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா அந்த பூனை வந்து எலியை பிடிக்கவே இல்லை. இவர் திரும்ப போய் கேட்டா அப்படி, இந்த மாதிரி நான் செஞ்சேன், அவர் பூனையை பிடிக்க, அது எலியை பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப என்ன செஞ்சார், நான் ஒரு பூனையை கூட்டு வரேன் அது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூனையை கொண்டு வந்து விட்டா அப்படி. அந்த பூனை வந்தவொடனே டக்கு டக்குன்னு எல்லா எல்லா எலிகளையும் வேகமாக கவர்ந்துட்டு வந்துட்டு இந்த பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. அப்போ அவர் கேட்டார், அது எப்படி நான் நான் வச்சிருக்க பூனை செய்ய மாட்டேங்க, நீ வச்சிருக்க பூனை செய்யுது அப்படின்ட்டு. அதுக்கு அந்த பூனை வந்து சொல்லிச்சாமா, பசி, அது ஒன்று தான் காரணம். ஸோ எந்த ஒரு நபருக்கு வந்து பசி இருக்குதோ அவங்க வியாபாரத்தை வேகமாக கிராப் பண்ண ஆரம்பிப்பாங்க. எங்கே எடுக்கணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நாங்கள் சொல்கிறது வந்து வெறும் ஒரு தூண்டு சக்தி மட்டும்தான். ஆனால் அதை அவங்க கரெக்டாக எங்கே போய் Business pannalam, எதுலேருந்து அந்த பிஸ்னஸை எடுக்கணும், யார்கிட்ட அந்த பிஸ்னஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறத ஃபுல்லாக அதன் மூலமாக வந்து அவங்க செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி business opportunities நிறையா கிடைக்குது. நீங்கள் வந்து அதை கரெக்டான இடத்துல யூஸ் பண்ணிக்க கற்றுக்கோங்க. எங்களுக்கு வந்து இந்த Business pannalam மூலமாக நாங்கள் இப்போ கேட்க வரது என்ன அப்படின்னோம்னா, tamil nadu லெவலில் இருக்கக்கூடிய மேனுஃபேக்சரர்ஸ் எந்தெந்த பொருள் உற்பத்தி பண்ணுறீங்களோ அவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் இந்த பொருளோட manufacturing பண்ணுறோம், யூனிக்கான ப்ராடக்ட் நாங்கள் manufacturing பண்ணுறோம், இதுக்கு வந்து லாங் டேர்ம் எக்ஸ்பைரி இருக்குது அப்படின்ற ப்ராடக்ட் வச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து ஷார்ட் டேர்ம் எக்ஸ்பைரி வந்து ஒர்க் அவுட் ஆகாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ காலாவதி ஆகக்கூடிய பொருளை வந்து எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. அது இங்கேருந்து அந்த கஸ்டமர் கிட்ட போகிறதுக்குள்ளேயே அது வந்து இதாகிடும், கெட்டு போயிடும். அதனால் அதை எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. அதனால் அதை நீங்கள் செக் பண்ணிட்டு லாங் டேர்ம் எக்ஸ்பைரி இருக்கக்கூடிய ப்ராடக்ட் வச்சு manufacturing பண்ணுறவங்க என்ன டைப் ஆஃப் ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, வெரி லாங் டேர்ம் இருக்கக்கூடிய ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம அவங்க ப்ராடக்ட் எக்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். வெளிநாடுகளில் இருக்கிறவங்க, வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க, பார்ட் டைம் ஏதாவது நாங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம், எங்கள் கண்ட்ரியில் கிடைக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை நாங்கள் சப்ளை பண்ணலான்னு பார்க்குறோம், எங்களுக்கு இது மாதிரி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அவங்களும் எங்களை கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா ப்ராடக்ட்டும் manufacturing பண்ணுற எல்லாருக்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், உங்கள் Product Export பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னம்னா உங்கள் காம்படிட்டர் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் மில்லட்லேருந்து இந்த மால்ட் ப்ராடக்ட் பண்ணுற நிறையா பேர் பண்றாங்க, மசாலா பொருள் பண்ணக்கூடிய நிறையா லேடிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ணுறாங்க. உங்களுடைய டார்கெட்டும் உங்களுடைய கஸ்டமரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆச்சி மசாலாவும் சக்தி மசாலா தான். அந்த அளவுக்கு உங்களுடைய பிராண்டிங்கும் அந்த அளவுக்கு உங்கள் ப்ராடக்ட்டும் இம்ப்ரூவைஸ் பண்ணீங்க அப்படின்னம்னா கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் வந்து ஆச்சி மசாலா அண்ட் சக்தி மசாலா லெவலுக்கு உங்க டெவலப் பண்ண முடியும் அப்படிங்கிறதுல எந்த சேஞ்சஸும் கிடையாது. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து nine five six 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 five eight nine one zero. I repeat, nine five six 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 five eight nine one zero. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களோட என்ன என்கொயரினாலும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் செக் பண்ணிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு கால் பண்ணி பேசுகிறோம் நாங்கள். நன்றி, வணக்கம்.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் திலீப் பாபு அவங்க நிறுவனத்திலிருந்து கொடுக்கக்கூடிய இந்த சர்வீஸ் எல்லாம் என்ன, எப்படி வெளிநாட்டுக்கு நாம எக்ஸ்போர்ட் பண்ண முடியும், அதே நேரத்தில் உள்ளூர்ல இருக்கவங்களுக்கு என்ன மாதிரியான தேவைகளை எங்களால் ஃபுல்ஃபில் பண்ண முடியும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த காணொலியில பேசியிருப்பார். அதே நேரத்தில் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அங்கிருந்து எப்படி ஆர்டர்ஸ் எடுக்கலாம், என்ன மாதிரி எனக்கு அனுபவம் ஏற்பட்டது அப்படின்ற விஷயங்களையும் இதில் பகிர்ந்திருப்பார்.
அதனால இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருந்தாலோ கேள்விகள் இருந்தாலோ நீங்க தாராளமா அவரை தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறோம். மறக்காம பாருங்க, உங்க தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. இது போல நிறைய தொழில் முனைவர்கள் இனி வரிசையா பேச இருக்கிறாங்க. அதனால என்ன மாதிரியான பிஸ்னஸ் வாய்ப்புகள்லாம் வரப்போறது, அவங்க என்ன மாதிரி ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறாங்க, அதுல என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு நிறைய விஷயங்கள் நீங்க தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா எங்களுடைய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோஸை ஃபாலோ பண்ணுங்க. அதே நேரத்துல அவங்களுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. அப்புறம் இந்த சேனல்ல கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்றப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தாராளமா வந்து சேரும். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.